ஸோ டே ஒன்னோட கடைசி poll decider match Puliyur versus Narthamalai, sorry Pasumalaipatti, ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. இந்த மேட்ச்சு 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஸோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ரெண்டு சைடும் யங்ஸ்டர்ஸ் ஸோ நிறைய இருக்காங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு மேட்சை. பாண்டி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது குட்டி, நான் சைக்கிளில் பாண்டி. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் இன்சைடேஜ் கொஞ்சம் தான் ஸ்டம்பில் தட்டியிருக்கோம். பிகின் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள். பவுலர் நேம் இளங்கோ. பாலோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மனா நான் சைக்கிளில் வந்த பாண்டி. சாருங்க, நேருக்கு நேர் லைனை தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிருக்கு. முதல் பவுண்டரியை மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே கொண்டு வந்திருக்காரு இங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆனாருங்க. ஒரு இன்சைட் அவுட் குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். பாண்டி பேட்லேருந்து பேக் டு பேக் ரெண்டு பந்தும் லைனை தாண்டி அடிச்சிருக்காரு. பாலோட third one, sorry fourth one. சாருங்க. ஸோ இது தவறான பந்து, அதை தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு பவுண்டரி, ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே பாண்டி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு விக்கெட்டுங்க. ஸோ அம்பையர் டீசனுக்கு வெயிட் பண்ணவே இல்லை. எங்கள் பாண்டி டீசெண்டாக வெளில போயிட்டாரு. ஸோ நல்லா ஜென்யூன் அப்படின்னே சொல்லலாம். விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் சச்சின் வந்திருக்காரு. ஒன் ஹண்ட்ரட்ல உடம்பு மட்டும் திருப்பிக்கிட்டு விட்டுருக்காரு. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க இங்கே 6. ஸோ பவுலரோட வேகத்தை பயன்படுத்தி பர்ஃபெக்ட் டைமிங்கில் கரெக்டாக வச்சாரு, போயிடுச்சு இங்கே ஒரு 6. சூப்பர் 6. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் ஓவர் பட இங்கே ஒரு வந்திருக்காரு சக்தி. முதல் ஓவர் 19 ரன் அடிச்சிருக்காங்க. எக்ஸ்பென்சிவ் ஓவராக எடுத்துட்டு போனாங்க. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. வெரி க்ளோஸ் டு பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், லைன் நம்பர் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். மிட் ஆஃப்ல ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி ஃபாஸ்ட்டாக த்ரூ அடிக்கிறாங்கன்னு பார்த்தா அடிச்சாரு. ஆனால் ஸ்டெம்பில் படல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுங்க. சொருகிட்டான்னு சொல்லலாம். ஸ்டெம்பிளே கொண்டு வந்து செம்ம பேச போட்டார் ஒரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கையில் படுதான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டரும் பிடிக்கல. லாங் ஆனில் இந்த கார்த்தி லாங்காக போகிறக்கு விரட்டி போய் பிடிச்சிருக்காரு. இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. ஓவர் போட இங்கே புலியூர் கார்த்தி வந்திருக்காரு. சப்போர்ட் பண்ணி போனதுக்கு வித்தே கொடுக்காத பந்து பிளாக் ஹோலில் போட்டாருன்னு சொல்லலாம். ஸோ பேட்ஸ்மேன் டைமிங் கிடைக்கல. அந்த பாலுக்கு என்ன ரியாக்ட் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ண காரணத்தினால 2 ரன் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். உடச்சி போட்ட பால் டாட் பால் கொடுக்குறாங்களா? எஸ், டாட் பால் கொடுத்துருக்காங்க. 1 பவுன்ஸ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு dot ball, back to back 2 dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக ஏறி போயிருந்தார். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வருவோம். ஸோ பவுலர் எந்த பக்கமும் கன்ஃபியூஸ் ஆகலை, தெளிவாக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் பூஸ்டாருங்க, நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அஜய் வந்திருக்காரு. கார்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால், எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ இது வரைக்கும் இந்த ஓவரில் பெரிய அளவில் ரன்னே போகாமல் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கார்த்தி. லைனை லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி பாலோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால். இந்த முறை முன்னாடியே இழுத்து லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட்டோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் இந்த ஓவர் எங்கள் கார்த்தி. 3 ஓவருக்கு 28, வெரி சிக்கனமான ஒரு ஓவர். நாலாவது ஓவர் போட ஒரு வந்திருக்காரு. சூப்பர் டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு அப்பீலான்னு பார்த்தா கீப்பர் பிடிக்கல. ஸோ டிசப்பாயின்மெண்ட் தெரியுது எங்கள் ஊருக்கிட்ட இருந்து. டாட் பால் அகைன் ஒரு super delivery, back to back ரெண்டையும் டாட்டா மாற்றிருக்காரு இங்கே. தேர்ட் ஒன் கீப்பரால் பிடிக்க முடியல, கீப்பர் காலில் போட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா, ஃபீல்டை வெட்டி போயிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. பவுண்டரி போகலை, இங்கே ரன் ஓடிக்க இருக்காங்க. 2 ரன். ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லேக்கில். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா, நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர். இந்த பால் 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, தாண்டி போயிருமா ஃபீல்டர். கார்த்தி விரட்டி போனாரா, நான் பந்து பவுண்டரிக்கு போயிடுச்சுங்க. சாரி 6 போயிருக்கு இங்கே. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் 6 பதிவு பண்ணியிருக்காங்க பசுமலைப்பட்டி.
நேருக்கு.
போன பால் ஒரு wide. Next one step out பண்ணி போனார். லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. டாட் பால் 39 அடிச்சிருக்காங்க Pasumalaipatti. 40 target for Puliyur. So கரெக்டாக 10 ரன் ரிக்யூர் ரன் ரேட் தேவை. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது ஒரு ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் குட்டி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அங்கே பிடிச்சிட்டாருன்னா அது விக்கெட்டாக இருக்கும். யாரோட விக்கெட் அப்படிங்கிறத பார்த்தா தீபக்கோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. ஒய்டு ஆனால் விக்கெட்டாக மாதிரி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பால் அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு ஒயிட்டு இல்லை டாட் பால் விக்கெட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ரன் அவுட்டில் போன விக்கெட்டு. சூப்பர் டெலிவரி அகைன் ஒரு நல்ல டெலிவரி போட்டிருக்கான்னு சொல்லலாம் குட்டி. டாட் பால். பாலோட third one low full toss ball, தரையோட தரையாக கேப்பில் போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன் அதிகபட்சம். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன், ஆனாலும் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு dot ball, back to back dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டார். சான்ஸ் ஃபார் லாங் ஆனில் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க புலியூர். முதல் ஓவருக்கு 6. ரெண்டாவது ஓவர் பட எங்கள் சச்சின் வந்திருக்காரு யங்ஸ்டர்.
எடுத்து வந்து கால்லே போட்டிருக்கான்னு சொல்லலாம். கால் குத்து பந்து, லெக் பையில் ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் நிக்கு, நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கார்த்திக் வந்திருக்காரு. சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கிங் லென்த், இதுவும் ஒரு சிங்கிளாக தான் மாறும்னு நினைக்கிறேன். Yes, single. Next one உடம்புல பட்டு வந்துச்சு. கீப்பர் ஸ்டாப் பண்ணிடுவார் பாண்டி, அவரை தாண்டி போக விட மாட்டார். ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகெயின் ஒரு dot ball. Back to back 2 dot, அதோட ஓவர் எண்ட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க புலியூர். தேர்ட் ஓவர் பட எங்கள் முகேஷ் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு கார்த்தி. சான்ஸ் ஃபார் போயிடுது. ஆறா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா லைனில் வச்சு சச்சின் புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட், முக்கியமான பேட்ஸ்மேன் கார்த்தியோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. பொறுமையாக நின்று எடுக்க பார்த்துருக்காரு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க ஸ்கொயர் லெக்கில். ஆனால் ஃபீல்டர் இருக்காரு இங்கே, பிடிச்சிட்டாரான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்து ட்ராப் ஆயிடுச்சு. ஆனால் பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. 2 run. Next one super delivery நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one again ஒரு dot ball. Back to back 2 dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல தான் பட்டிருக்கு. 2 ஓவரில் டாட் பால். டாட் பாலோட 3 ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் மேட்சை இங்கே பசுமலைப்பட்டி பக்கமாக எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். கடைசி 6க்கு 29. மூணு மேட்சும் 6க்கு 30 இருந்துச்சு. ஆனால் பால் கடைசி பால் வரைக்கும் பரபரப்பாக போச்சு. பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. செம்ம மேட்சாக இருந்துச்சு Kulaiyapatti Perungalur. So last over போட எங்கள் பாண்டி ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலை போட்டிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் ஒரு டாட்டு, பேக் டு பேக் 2 tattoo. Third one சரியான மீட்டரில் 2 ஓவரில் டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் கேட்சாக விட்டு தான் பிடிக்க பொறுமையாக பார்த்தாரு, ஜம்ப் பண்ணி பிடிச்சாரு. ஃபிஃப்த் ஒன் ஸ்லோயர் தூக்கி போட்டாருன்னு சொல்லலாம். ஐடியாவா கேட்சுக்கு வந்துடுறாரா? கேட்சை பிடிக்க முடியல. ஆனால் பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார் வேகத்தை. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் 6 போயிருதா?
ஆறாகுமா? 6.
போயிடுச்சுங்க. ஆனால் ஆறுதல் 6ஆக தான் அமையும் அப்படின்னே சொல்லலாம். இங்கே கூத்திரிப்பட்டி குளவாய்ப்பட்டியை தொடர்ந்து மூணாவது அணியாக இங்கே ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க பசுமலைப்பட்டி.
இதுதானே நடந்து முடிந்த ஆட்டத்தில் பசுமலைப்பட்டி தலைவர்கள் வெற்றி பெற்றனர்.